Sivakasi பக்கத்தில் வளரும் பசும்பொன் நகர் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு வெளிப்புறத்தில் வைக்கக்கூடிய இரும்பு கேட்டுக்கும் வீட்டுக்கு உள்பக்கம் உள்ள தளத்துக்கும் கேப் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு அகலம் கேப் இருந்தது. ஸோ இந்த கேப் மூலியமாக என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளே கீழே வெளியிலேருந்து ஊர்வன ஜந்தெல்லாம் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரியான அமைப்புகள் இருந்தது. ஸோ இது சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. ஸோ அவசர ஒர்க்காக நம்ம கிளம்பி போய் அங்கே அந்த ஒர்க்கை பார்த்து முடித்து கொடுத்துட்டு வந்தோம். அங்கே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த வீட்டோட அந்த ரூம், ஒரு ரூமை வந்து நம்ம அமைக்கும் பொழுது மூலமட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் கரெக்டாக பார்க்காததுனால அலைன்மெண்ட்டு சேஞ்ச் ஆனதில் ரொம்ப அளவுக்கு அதிகமான கேப் வந்து அது தெரிஞ்சிருச்சு. ஒன்று அதை கெட்டும்போது கரெக்டாக பார்த்துருந்துருக்கணும், இல்லை அப்படின்னா கேட் வைக்கும்போது தனியாக பார்த்துருக்கணும். ஸோ ரெண்டு இடங்களுமே அங்கே தவறு நடந்திருந்தது. ஸோ இப்போ நம்ம அதை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு மரச்சட்டம் அப்படிங்கிறத வச்சு கீழே நம்ம போல்ட்டு போட்டு ஆணி வச்சு அந்த இடத்துல இறுக்கிட்டு அந்த கேப்பை முழுமையாக அடைச்சி கொடுத்துருக்கோம். ரெண்டாவது, காலில் எதுவும் எத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து நம்ம மிஷின் வச்சு நல்லா ஒரு ஸ்லோப் ஷேப்பில் வந்து நம்ம அறிவு கொடுத்துருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது அந்த கேப்புகளும் அடைக்கப்பட்டிருக்கு. கால்கிட்ட நாளைக்கு அது எத்துனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லாத மாதிரியான அமைப்புகளும் உருவாக்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் செய்கிறதுக்கு நாங்கள் காத்து.